சிந்து நதி நீரை நிறுத்திய இந்தியா பாகிஸ்தானை கிட்டத்தட்ட பாலைவனமாகிவிடும். என்ன நடக்கும் என்பதை பற்றி பதிவில் பார்க்கலாம். பல்ஹாம் தாக்குதலை தொடர்ந்து இந்தியா சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைப்பதாக அதிரடியாக அறிவித்துள்ளது. இந்த ஒப்பந்தம் அமலுக்கு வந்து கடந்த 65 ஆண்டுகளில் இந்தியா இதுபோன்ற முடிவை எடுப்பதே இதுவே முதல் முறையாகும். இதனால் பாகிஸ்தான் மிக மோசமான பாதிக்கப்படும். இதற்கிடையில் இந்த விவகாரத்தில் அடுத்து என்ன நடக்க வாய்ப்பிருக்கிறது என்பதை குறித்து நாம் பார்க்கலாம். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே கடந்த 1960ஆம் ஆண்டு போடப்பட்டதுதான் இந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தம். பாகிஸ்தானுக்கு மிக முக்கியமான நீர் ஆதாரமாக இருக்கிறது. இந்த ஒப்பந்தத்தை நிறுத்தி வைப்பதாக இந்தியா எடுத்துள்ள முடிவு மிகவும் முக்கியமானது. சுமார் 65 ஆண்டுகளாக இந்த ஒப்பந்தத்தை இந்தியா முதல் முறையாக நிறுத்தி வைத்துள்ளது. இது தொடர்பாக வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி நேற்று புதன்கிழமை கூறுகையில், 1960ஆம் ஆண்டு சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைக்கிறோம். தீவிரவாதத்திற்கு ஆதரவாக பாகிஸ்தான் கடுமையான நடவடிக்கையை எடுத்து வரும் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைத்திருக்கோம் என்று கூறியுள்ளார். சிந்து நதி நீர் ஒப்பந்தம் பாகிஸ்தானுக்கு மிகவும் முக்கியமானது. ஏனெனில் அதுதான் பாகிஸ்தானுக்கு முதன்மை நீர் ஆதாரமாக இருக்கிறது. பாகிஸ்தான் மக்கள் தொகையில் பெரும்பகுதி மற்றும் அந்நாட்டு பொருளாதாரத்தில் குறிப்பிட்ட பகுதி சிந்து நதி அடிப்படையிலேயே இருக்கிறது. அந்த நாட்டின் ஒட்டுமொத்த விவசாய மற்றும் குடிநீருக்கு சுமார் 80% வரை சிந்து நதியே ஆதாரமாக இருக்கிறது. தற்போதைய சூழலில் நீரை நிறுத்தி வைக்க இந்தியாவிடம் போதிய கட்டமைப்பு இல்லை என்ற போதிலும் சில ஆண்டுகளில் இந்தியா அதை ஏற்படுத்தும். அப்போது பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய சிக்கலையே அது தரும். அந்த நாட்டில் நீர் பெரும்பகுதி அந்த நாள் கடுமையாக பாதிக்கப்படும். நீர் பஞ்சத்தை கூட எதிர்கொள்ளும் அபாயம் ஏற்படலாம். தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம்.